செம்மணி அரியாலை சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் எஸ். லெனின்குமார் அவர்களின் முன்னால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் 45ஆம் நாள் அகழ்வு பணி இன்று முடிவடைகின்றது. மொத்தமாக முதல் கட்டத்தில் 9 நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாட்களுமாக 54 நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றன. இந்த அகழ்வு பணியில் 240 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு முழுமனையாக 239 மனித எச்சங்கள் அகழப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இன்று எடுக்கப்பட்ட பிற பொருட்களும் நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் 13 மீட்டர் 11 மீட்டர் நீளகலம் கொண்ட இந்த ஆய்வுத்தளம், முதலாவது ஆய்வுத்தளம் அகழ்வு பணியின் போது நீட்டிக்கப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு தற்போது 23 மீட்டர் 40 சென்டிமீட்டர் நீளமும் 11 மீட்டர் 20 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட பெரிய அகழ்வு பணி பிரதேசமாக முதலாவது ஆய்வுத்தளம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இரண்டாவது ஆய்வுத்தளத்தில் 9 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு அமைவாக உரியவர்களிடம் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று இந்த மண் படைகளை அளவு செய்கின்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்டத்தின் இறுதி தினமாக படியால் அத்தோடு இந்த இரண்டாம் கட்ட அகழ்பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமது அவர்களினால் 8 கிழமைகள் மீண்டும் மூன்றாம் கட்ட அகழ்பணி நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அதற்கான பாதீடை தாக்கல் செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது.